அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்புடன் வாழ வளர்பிறை சஷ்டி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவோம். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பணத்திற்கு எந்தவித குறையும் இருக்கக்கூடாது என்றுதான் நினைப்போம். அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக பல விதங்களில் முயற்சியும் செய்வோம். இருப்பினுமே அனைவராலும் பணத்தை சம்பாதிக்க முடியாது. அனைவராலுமே செல்வ செழிப்புடன் வாழ முடியாது. அப்படி முயற்சிகள் செய்தும் கஷ்டப்பட்டும் செல்வ செழிப்புடன் வாழ இயலவில்லை என்பவர்கள் வளர்பிறை சஷ்டி நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் செல்வ செழிப்புடன் வாழலாம் என்றுதான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக சஷ்டி திதி திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக வளர்பிறை சஷ்டி என்பது நம்முடைய செல்வங்களை வளரச் செய்வதற்கு உதவும் என்று கூறப்படுகிறது. அதனால் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வளர்பிறை சஷ்டியில் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை கண்டிப்பான முறையில் தேய்பிறை சஷ்டியில் செய்யக்கூடாது என்பதையுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை வளர்பிறை சஷ்டி வரக்கூடிய நாளில் எந்த நேரத்தில் செவ்வாய் ஓரை வருகிறதோ அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு உகந்த கிரகம் என்பதால் செவ்வாய் ஓரையில் நாம் இந்த வழிபாட்டை செய்யும் போது முருகப்பெருமானின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். அதே சமயம் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அந்த வகையில் சித்திரை மாதத்தின் வளர்பிறை சஷ்டி என்பது மே மாதம் இன்று 3ஆம் தேதி சனிக்கிழமை வந்திருக்கிறது. இன்றைய நாளில் செவ்வாய் ஓரை என்பது காலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள், மதியம் 3 மணியிலிருந்து 4 மணிக்குள், இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள் வரும். இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக 1 அல்லது 6 எண்ணிக்கையில் நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்துவிட்டு வலது கையில் 6 1 ரூபாய் நாணயங்களை வைத்துக்கொண்டு இப்போது நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை 6 முறை கூற வேண்டும். அவ்வாறு 6 முறை கூறிய பிறகு ஒரு சிவப்பு நிற துணியில் கையில் வைத்திருக்கக்கூடிய 6 1 ரூபாய் நாணயங்களையும் வைத்து மூட்டையாக கட்டி முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் மறுபடியும் இதே போல புதியதாக 6 1 ரூபாய் நாணயங்களை வைத்து மந்திரத்தை சொல்லி மூட்டையாக கட்டி வைக்க வேண்டும். பழைய 1 ரூபாய் நாணயங்களை முருகப்பெருமானின் ஆலயத்தில் இருக்கும் உண்டியலில் போட்டுவிட வேண்டும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில் முருகனின் அருளால் செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.